தினம் ஒரு அதிகாரம் இன்று நாம் வாசிக்கப் போவது சங்கீதம் ஏழாம் அதிகாரம் என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விளக்கி ரட்சியும் சத்துரு சிங்கம்போல் என் ஆத்மாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும் என் தேவனாகிய கர்த்தாவே நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும் சமாதானமாய் சமாதானமாயிருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்மையானால் பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்தக்கடவன் கர்த்தாவே நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும் நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும் அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும் கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் கர்த்தாவே என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின் எனக்கு நியாயம் செய்யும் துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒளிய பண்ணும் நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக நீதியுள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தருகிறவர் செம்மையான இருதயமுள்ளவர்களை ரச்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன் அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார் அவர் தம்முடைய வில்லை நானேற்றி அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் அவனுக்கு மரண ஆயுதங்களை ஆயத்தம் பண்ணினார் தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார் இதோ அவன் அக்கிரமத்தைப் பெற கற்ப வேதனைப்படுகிறான் தீவினையைக் கற்பம் தரித்து பொய்யை பெறுகிறான் குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான் தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும் அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும் நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் மறக்காமல் பைபிள் மோட்டிவேஷன் அட் சோஃபியாஸ் பைபிளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் நாளை சந்திப்போம் நன்றி